Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழ் பாப்பா வந்து சாரதாமா இருக்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாமல் பாரதி கிட்ட வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்து பேச வச்சுட்டாங்க. செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து எப்படியும் ஆண்டாள் வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டான்னா வந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஊருக்காரர் அவர்கிட்ட போய் வந்து உதவி கேட்குறாங்க. என்ன சொல்கிற, அதான் ஆண்டாள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் போக போகிறாள்ல, உனக்கு வந்து சந்தோஷம் தானே அப்படின்னு அவர் ஃப்ரெண்டு கேட்குறப்ப, இல்லைடா எனக்கு வந்து ஒரு உதவி செய்யணும், ஏன்னா ஆண்டாள் வந்து வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறியா? ஆமாம், என் பொண்ணு வந்து என் கூடயே தான் காலத்துக்கும் இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் சொல்கிறாங்க. சரி, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்ய மாட்டியா அப்படின்னு, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறப்ப, நீ சம்மந்திக்கு ஃபோன் பண்ணி, என்னோடய சம்மந்திக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து தர்மலிங்கம் வந்து அவரோட சின்ன பொண்ணுக்கு வந்து இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்காக பேசியிருக்காரு. அவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நகை பணம் இருபது லட்சம் அப்படிங்கிற லெவலுக்கு பண்ணுறாங்களே, அவரோட பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்களே க பண்ணியிருக்கீங்களே உங்கள் மருமகளா, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது செய்கிறாங்களா அப்படின்னு நான் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கேட்டுக்கல, அவராக பார்த்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன இப்போ மருமக தான் வந்து நல்ல குணமாக இருக்காளே, அதுக்கப்புறமா எதுக்காக வந்து நம்ம காசு பணத்துக்கெல்லாம் ஆசைப்படணும் அப்படின்னு. நம்ம வேணால் ஆசைப்படாமல் இருக்கலாம், ஆனால் வந்து ஊர் உலகத்தில் வந்து இந்த மாதிரி கௌரவமாக இருக்கணும்ல. அவரோட பொண்ணுக்கு அவர் வந்து எதுவும் செய்யலையா அப்படின்னு கேட்டால் அவர் எதுவும் செய்ய முடியாதுங்கிற லெவலுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ சின்ன பொண்ணுக்கு மட்டும் செஞ்சால் பெரிய பொண்ணு வந்து வருத்தப்பட மாட்டாளா? அவளுக்காக வந்து ரெண்டு பேருக்குமே சமமாக தானே செய்யணும், அப்போ தானே ரெண்டு பேருக்கும் பாரபட்சம் இல்லாமல் பசங்களை வந்து வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணுக்கு செஞ்சுட்டு இன்னொரு பொண்ணுக்கு செய்யலைன்னா அந்த பொண்ணு வருத்தப்படாதா அப்படின்னு கேட்டோன்னா, கரெக்டு தான், இருங்க அந்த ஆள் அப்படியே சொல்லிட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. வச்சோன்னே அப்பாடா சொல்லிட்டேன், இப்போ பாரு இப்போ அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஃபோன் வரும் அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் சொல்லிகிட்டு இருக்கப்ப ஃபோனை வச்சு அடுத்த செகண்டே கால் வந்துருச்சு. கால் வந்தோடனே சொல்லுங்கள் சம்மந்தி, என்ன விஷயமா பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் உங்கள் சின்ன பொண்ணுக்கு வந்து நிறைய செய்கிறீங்க போல் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் சம்மந்தி, அவர் வந்து பெரிய வாத்தியாராக இருக்கார், அதனால் அவங்க கொஞ்சம் வந்து இப்போ பார்த்து தான் செய்யணும் இல்லையா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் சரி, உங்கள் பெரிய பொண்ணுக்கு என்ன செய்கிற போகிறீங்க? என்ன செய்கிறது, அவங்க தான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே அப்புறம் என்ன அப்படிங்கிறப்ப, அதுக்காக வந்து நான் உங்களை வந்து செய்யவே கூடாதுன்னு நான் கேட்டேன், நான் கேட்காம இருக்கிறதுனால நீங்கள் வந்து என்னை அலட்சியப்படுத்துறீங்களா, இதெல்லாம் என்னால் ஒத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் எதை செய்கிறதா இருந்தாலும் ரெண்டு பொண்ணுக்கும் சரிசமமாக செய்கிறது தான் ஒரு அப்பாவுக்கான கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்பாடா வச்சுட்டாங்க. இப்போ போய் வந்து ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊருக்கு போகிறதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்க. ஆண்டாள் கிட்ட வந்து பவித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இங்கே பாருக்கா, அங்கே போய் வந்து லேட்டாலாம் எந்திரிக்கக்கூடாது, சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னா, எல்லாம் எனக்கு தெரியும், நீலாம் எனக்கு வந்து ஒன்றும் சொல்ல வேணாம், நாளைக்கு நீ வந்து உன் மாமியார் வீட்டில் எப்படி இருக்கேங்கிறத வந்து நான் வந்து பார்க்குறேன், அப்போ தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு உன் அத்தை ரொம்ப வந்து சாந்தமாக வந்து நல்லதாக பொறுமையாக பேசுவாங்க, ஆனால் உங்கள் மாமனார் வந்து கொஞ்சம் வந்து சிடு சிடுன்னே இருப்பார், அவரை கொஞ்சம் வந்து கோவப்படாத லெவலுக்கு பார்த்து பக்குவமாக பேசு அப்படின்னா, அம்மா அதெல்லாம் எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தர்மலிங்கம் வராங்க.
வந்துட்டு அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அவங்க தான் வந்து எல்லா விஷயத்தையும் கேட்டாங்க, பவித்ராக்கு செய்யும்போது உங்கள் உனக்கு செஞ்சாதான் வந்து வீட்டுக்கே வந்து வர முடியுங்கிற அளவுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஆண்டாள் முழுசாக நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் வரணும்னு அவசியம் கிடையாது, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம், உன்கிட்ட வந்து விருப்பம் இருந்தால் நீ கொடு, இல்லைன்னா ஒன்றும் தேவை கிடையாது, நான் அந்த வீட்டுக்கு போகணுங்கிற அவசியமும் கிடையாதுங்கிற மாதிரி ஆண்டாள் இங்கே முடிவு எடுத்துடுறாங்க. அதே சமயம் இங்கே பாருப்பா, அவங்க அவங்களே வந்து மறுபடியும் விருப்பப்பட்டு கூப்பிட்டா கூட நான் போகிற ஐடியாவில் இல்லை, முடிஞ்சால் இந்த வீட்டில் இருக்கேன், இல்லையா எங்களுக்கும் தனி வீடு பார்த்துட்டு நாங்கள் போய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் வந்து பேசுகிறாங்க பாட்டி வந்து, டேய் உன்னால் வந்து என்ன செய்ய முடியுமோ சிறப்பாக வந்து நாரதர் கலகத்தை வந்து பண்ணிட்டல்ல அப்படின்னு, நான் எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து சொல்லி சமாளிக்க போகிறேன். டேய் டேய் ஏன்டா இப்படி பெத்த பொண்ணு வந்து சந்தோஷமாக வந்து மாமனார் வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு போகிறத வந்து தடுத்து நிப்பாட்டுற ஒரே ஆள் நீ மட்டும்தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அப்போ தான் வந்து தமிழ் பாப்பா வந்து காட்டுறாங்க. தமிழ் வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க சாரதா அம்மாவுக்கு. பாட்டி எதுக்காக பாட்டி என்னை விட்டுட்டு நீங்கள் போனீங்க, நீங்கள் எல்லாமே எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சாரதா வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி தமிழ்கிட்ட, இங்கே பாரு நான் உன்னை வந்து பிரிஞ்சு போகணுன்னு எனக்கு துளி கூட என்ன இல்லை, எனக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும்னு தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னா. ஆ ரொம்ப பிடிக்கும் பாட்டி, அப்புறம் ஏன் நான் ஊர்லேருந்து வந்து க வந்தேன் பார்த்தா உன்னை காணுமேன்னு தேடி நான் எவ்வளோ தூரம் வருத்தப்பட்டேன் தெரியுமா அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு தமிழ், நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளு, நான் அங்கே வந்தேன்னு வச்சுக்கயேன் நிச்சயமாக வந்து சரியாக வராது, உன் அம்மாவும் சண்டை போடுவா, அதனால் நம்ம இது ரொம்ப தூரமாக தள்ளி நின்று பிரிஞ்சிருந்தாலும் சந்தோஷமாக பேசி இப்போ ஃபோனில் பேசிக்கலாம், அதுதான் நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே வந்து அப்படிலாம் சொல்லாத பாட்டி, உன்னை பார்க்கணும் போல் எனக்கு ஆசையாக இருக்குல்ல, இரு நான் ஃபோனை வந்து அம்மா கிட்டே போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தமிழ் வந்து ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு இல்லாமல் அம்மா முக்கியமான ஒரு விஷயமா அப்படின்னா, ஏய் நான் தான் இங்கே வேறு பேசிகிட்டு இருக்கேன்ல, நீ எதுக்காக வந்து தொந்தரவு பண்ணுற, போ போய் விளாடு அப்படிங்கிறாங்க. அம்மா பாட்டி சாரதா பாட்டி இல்லை ஃபோனில் இருக்காங்க, என்கிட்ட பேசுனாங்க, நீ தான் பேசு அப்படின்னோடனே, அத்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து வேணும்ட்டே எதுவும் செய்யலை, உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசுகிறாங்க. பதிலே பேசாமல் இருக்கிறனால பாரதி கிட்ட வந்து டக்குன்னு வந்து லக்ஷ்மி அம்மா வந்து ஃபோனை வாங்கி, இங்கே பாருங்கள் நான் லக்ஷ்மி பேசுகிறேன், ஏதோ சண்டை நடந்து போச்சு, இதுக்காக பசங்களை விட்டுட்டு நீங்கள் போயிடலாமா வாங்க அப்படிங்கிறப்ப ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ தான் வந்து கேட்குறாங்க, ஃபோன் கட் பண்ணிட்டாங்க, அம்மா தமிழ் பாட்டி என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்டோன்னே, நீங்கள் மு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க கண்ணனோட அப்படிங்கிறாங்க. அதோட முடி.